இப்படியே மீன் பிடிச்சு ஊர் சுத்தி
இப்பவே வருஷம் 4 ஓடி போச்சு.
ஓட்டுறதை குறைச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
நீங்களே எல்லாரும் மாதிரி இருந்துருங்க.
அப்படியே காசு வாங்கி பழகிக்க.
15,000 ரூபா தான் வரும். அதுக்குள்ள குடும்பத்தை நடத்த முடியும்னா ஓகே சொல்லுங்க.
Vaanalaigalil Oru Vazhipokkan அப்படின்னு அவர் தன்னை அப்படி சொல்லிக்கிட்டாலும் கூட உண்மையில சொல்ல போனால் வானலைகளில் ஒரு நல்ல மேய்ப்பர்னு சொல்லும். அன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வரலையும் இருக்கக்கூடிய அத்தனை வானொலி தொகுப்பாளர்கள் தொடங்கி இன்னைக்கு தொலைக்காட்சி தொகுப்பாளர்கள், டிஜிட்டல் தொகுப்பாளர்கள் வரை ஒரு மிகப்பெரிய தமிழின் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒருவர். அவருக்கான மேடை இது. இந்த மேடை தயாராகிவிட்டது. இந்த மேடைக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களை அழைக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக JMR ஈவெண்ட்ஸ்னுடைய JM robin அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவரோடு இணைந்து JMR ஈவெண்ட்ஸ்னுடைய CEO Venugopalan sir அவர்களையும் அழைக்கிறோம். இவங்க வியாபாரத்தோடு சேர்த்து விழிப்புணர்வையும் கடந்த 2-3 தசாப்தங்களாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தவங்க. சக்தி மசாலா நிறுவனத்தின் நிறுவனர்கள் திரு துரைசாமி ஐயா அவர்களையும் திருமதி சாந்தி துரைசாமி அவர்களையும் மேடை கலைப்பதற்கான தருணம் இது. நடிகர் திலகம் அவர்களின் வாரிசு இன்று பொதுப்பணியில் தன்னை அர்ப்பணிப்போடு ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய திரைப்பட நடிகர் திரு ராம்குமார் அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது. Please sir. நம்மளுடைய தாசே ஞானவேல் அவர்கள் இயக்குனர் அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது. தமிழ் வரலாற்றின் மீட்பர் மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் ஐயா அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது. கான சரஸ்வதியை மெட்டின் நடையில் மேடை கலைக்கும் தருணம் இது. பி சுஷீலா அம்மா அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம் இது. இந்த நிகழ்வினை பிரம்மாண்டமான நிகழ்வாக மாற்றியிருக்கக்கூடிய உலக நாயகன் பத்மஸ்ரீ பத்மபூஷன் கலைஞானி டாக்டர் கமலஹாசன் அவர்களோடு சேர்ந்து நமது விழா நாயகன் BH Abdul Hameed ஐயா அவர்களும் மேடைக்கு வருவதற்கான தருணம் இது. JMR event சார்பாக வேணுகோபாலன் அவர்களும் JM robin அவர்களும். Vaanalaigalil Oru Vazhipokkan தன்னுடைய வாழ்க்கையை தான் ஒரு மிகப்பெரிய பதிவாக விடணும் அப்படின்றது தான் இந்த ஒட்டுமொத்த புத்தகத்தை எழுதுவதற்கான ஐடியா அப்படின்னு ஐயா சொன்னார். அதை இன்னும் கூட விரிவாக அவர் பேசும்போது சொல்லுவார். BH Abdul Hameed ஐயா அவருடைய இந்த புத்தக வெளியீட்டு விழா வெறும் புத்தக வெளியீட்டு விழாவாக இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இத்தனை பிரம்மாண்டமான முறையில் அவரை கொண்டாடுவதற்கான ஒரு தருணம் இனி நமக்கு எப்போ கிடைக்கும்னு தெரியாது. இன்னைக்கு அதை செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அரேஞ்ச் பண்ணப்பட்டது தான் இந்த நிகழ்வு. நிச்சயமா இந்த நிகழ்வுடைய வெற்றிக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒரு முழு காரணம் தான். மீண்டும் ஒரு முறை மேடையில் இருக்கும் விருந்தினர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அத்தனை விருந்தினர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் மாலை வணக்கங்களையும் உரித்தாக்குகிறோம். இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்குள்ளே போய் நம்ம அந்த நூலை பற்றி பேசுவதற்கு முன்னா, அதுக்கு முன்னாடி அதை வாழ்த்துறை, இது ஏற்புரைக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த நூல் இன்று வெளியீட்டிற்கு தயாரானதற்கு காரணமான மூன்று நபர்களை நிச்சயமாக கௌரவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்துல் ஹமீத் ஐயா அவர்கள். அந்த வகையில் நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, வியாபாரத்தோட விழிப்புணர்வும் ஏற்படுத்தணுங்க. அதே மாதிரி இந்த நூல் அச்சேறுவதற்கு மிக முக்கிய காரணம் அவங்க தான். அந்த அச்சேறுவதற்கான அத்தனை செலவுகளையும் தாமாகவே முன்வந்து பொறுப்பேற்ற சக்தி மசாலா நிறுவனர்கள் துரைசாமி அண்ட் சாந்தி துரைசாமி அவர்களால் தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த புத்தகம் பிரசுரிக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. அப்துல் ஹமீத் ஐயா அவர்களுடைய அன்னையினுடைய உருவத்தை இந்த நூலுக்காக உயிரோவியமாக வரைந்த அகில இந்திய புகழ்பெற்ற ஓவியர் மற்றும் மெழுகுச்சிலை சிற்பி திரு ஏ.பி. ஸ்ரீதர் அவர்களை கௌரவிப்பதற்கான தருணம் இது. நிறைவாக இந்த நூலினுடைய உருவாக்கத்தில் ஆரம்பம் முதலே வழிகாட்டியாக இருந்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இதை வடிவமைத்த தரு மீடியா பிரைவேட் லிமிடெட்னுடைய உரிமையாளர் நம்மளுடைய புகழ்பெற்ற எழுத்தாளர் ஜெய்பீம் திரைப்படத்தின் இயக்குனர் தாசே ஞானவேல் அவர்களை கௌரவிப்பதற்கான தருணம் இது. ஸோ ஸ்ரீதர் சார், அந்த அவர் வரைந்த அந்த ஓவியம் அதுதான். ரொம்ப சிறிதாக இருந்த ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ மட்டும்தான் கிடைச்சிருக்கு அம்மாவுடைய நினைவாக. அந்த ஃபோட்டோ ரொம்ப அழகாக ஒரு டிஜிட்டல் ஆர்ட்டாக மாற்றியிருக்காரு. ரொம்ப நன்றி சார். அண்ட் தாசே ஞானவேல் அவர்களுக்கும் நன்றி. ஸோ அவர்கிட்ட இருந்தே இந்த நிகழ்வை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி அத்தனை சிறப்பு விருந்தினர்களுக்கும். Thank you sir. Please please be seated. Thank you sir. Thank you. நிகழ்வினுடைய தொடக்க வாழ்த்துறை வழங்குவதற்காக ஐயா சொன்ன மாதிரி இது வெளிவரதுக்கு ஆரம்பம் முதலே இன்று வரை கூட இருக்கக்கூடிய தாசே ஞானவேல் அவர்களை மேடை கிளப்பதற்கான தருணம் இது. ப்ளீஸ்.
இது பெரியவர்கள் சபை, ரொம்ப எடுத்துக்கல, ஒரு நன்றி சொல்கிற இடம் தான் இது. நான் ஒரு பத்திரிகையாளராக இருந்த பொழுது நேர்காணல் செய்வதற்காக அப்துல் ஹமீத் ஐயாவை மீட் பண்ணேன். ஸோ அங்கே அந்த சந்திப்பில் நான் எழுதின அந்த கட்டுரை என்பது மிக பரவலான வரவேற்பை பெற்றது. நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப பெருமை மிகு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார் அவர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுதான் அந்த விதை விழுந்த இடம். அப்புறம் தான் நான் சொன்னேன், இது ஒரு நூலாக உங்கள் வாழ்க்கையை, ஏன்னா ரொம்ப வார பத்திரிகையில் ஒரு 5-6 பக்கத்துக்குள்ளே சுருக்கி சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் எல்லாத்தையும் பதிவு பண்ண முடியாத நேரத்தில் இதை நீங்கள் ஒரு விரிவான புத்தகமாக எழுதுனா அது தமிழ் வானொலியின் வரலாறாக அமையும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதை ஒரு கருத்தாக பதிவு பண்ணேன். அதை வந்து ரொம்ப சிறப்பாக இந்த பணியை செஞ்சு முடித்தார். இது வந்து அவருக்கான ஒரு பணி அப்படின்னு சொல்கிறத விட நான் தமிழுக்கும் தமிழ் வானொலிக்குமான ஒரு பணியாக அதில் ஒரு சின்ன பங்களிப்பாக தான் நான் வந்து இதை கருதுகிறேன். அதை தான் நான் அங்கே பதிவு பண்ண நினைக்கிறேன். மிக முக்கியமான இன்றைய வானொலி அறிவிப்பாளருக்கான மிகச்சிறந்த வாழ்க்கை கையேடு இந்த நூல். நன்றி.